வணக்கம் நண்பர்களே, இது Shandru Sixer YouTube channel. உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம யூடியூப் சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, செப்டம்பர் மாதம் நடக்கிறத ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூணு நாட்டு அரசியல் பிரச்சனை காரணக்காண்டி பார்த்தீங்கன்னா நடக்குமா நடக்காதங்கிற பல கேள்விகள் வந்து எழுதிக்கிட்டு இருக்கு. அதுவும் 2026இல் T20 world cup நடக்க போகுது. ப்ளஸ் அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஆசிய கப் வந்து பார்த்திங்கன்னா T20 ஃபார்மேட்டில் நடக்க இருந்தது. ப்ளஸ் அதுவும் இந்தியாவில் நடக்க இருந்தது. ப்ளஸ் இந்தியாவில் நடக்கிறது என்ன அட்டவணை மட்டும் வெளியிடாமல் இருந்தாங்க. ப்ளஸ் அதனால் வந்து பார்த்திங்கன்னா நடக்க நம்ம ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ப்ளஸ் இந்தியாவில் நடக்கும் போது ஆசிய கோப்பை கிரிக்கெட் நம்ம என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி ஒரு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புகுந்துக்கிட்டு நடக்குமா நடக்காத ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்குங்க. எதனால இப்படி ஒரு கேள்வி வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒரு ஆசிய கோப்பையை வந்து நடத்தலாமா நடத்த வேண்டாமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ACC, அதாவது பார்த்திங்கன்னா ஆசிய கிரிக்கெட் போர்டோட தலைவர் மோஷன் நக்வி வந்து பார்த்திங்கன்னா BCCIயிடம் சொல்லியிருக்காரு. ப்ளஸ் இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தலாம், நீங்கள் வாங்க, அதாவது பார்த்திங்கன்னா பங்களாதேஷோட தலைநகர் டாக்காவுக்கு நீங்கள் வாங்க, அங்கே தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடக்குது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த கூட்டத்தை வந்து அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா BCCI டாக்காவில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலோசனை கூட்டம் நடத்துனீங்கன்னா நாங்கள் வரமாட்டோம், நீங்கள் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தை துபாய்க்கு மாற்றுங்க, துபாய்க்கு மாற்றணும்னு நாங்கள் வரோம் அப்படின்னு தெளிவாக வந்து BCCI சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நக்வி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களால் இந்த டாக்காவுக்கு ஆலோசனை கூட்டத்துக்கு வர முடியாட்டும் பரவாயில்ல, ஜூம் கால்லையாவது வந்து இந்த அட்டன் பண்ணி இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் கடுப்பான நம்மளோட BCCI வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து நாங்கள் இந்த வருஷம் விளையாடணும், ஆசிய கோப்பையில் விளையாடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஆலோசனை மீட்டிங்கை நீங்கள் வந்து துபாய்க்கு மாற்றுங்க, இல்லை அப்படின்னா நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கங்க அப்படின்னு தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கான பதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மோஷன் நக்வி சொல்லவே இல்லை. இந்த கூட்டத்தை துபாய்க்கு நம்ம மாற்றலாமா, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இந்த ஒரு டோர்னமெண்ட்டில் ஆசிய கோப்பையில் விளையாடலாம், ப்ளஸ் இந்த வருஷம் ஆசிய கோப்பை நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை இன்னமும் மோஷன் நக்வி சொல்லவே இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆசிய கோப்பை நடக்குமாங்கிற ஒரு பெரிய டவுட் வந்து எல்லாரோட மனசுலையும் வந்துருச்சு. இப்போ இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தால் எப்படிங்க நடக்கும்? எல்லாருமே சும்மா ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ஆசிய கோப்பை இங்கிலாந்து மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் ODI T20 தொடர் நடந்தது, அதுவும் கேன்சல் ஆச்சு. ப்ளஸ் இதுவும் கேன்சல் ஆச்சுன்னா 2 மாதத்துக்கு இந்தியன் டீமும் விளையாடுறத நம்ம பார்க்கவே முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்தியன் ரசிகர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மன வருத்தம் இருக்க தான் செய்யுங்க. இந்த மோஸ்வின் நக்விங்கிறவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுங்களா? இவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய கிரிக்கெட் போர்டோட தலைவராகவும் இருக்கிறாரு, ப்ளஸ் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டோட தலைவராகவும் இருக்கிறாரு. ப்ளஸ் அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா செம்மையாக இருக்க போகுது இந்த ஒரு கண்டென்ட்டு. எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க BCCIக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களாங்கிறது கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. ப்ளஸ் இந்த ஆலோசனை கூட்டம் மட்டும் துபாயில் நடந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா BCCI வந்து நாங்கள் வந்து கலந்துக்கோன்னு தெளிவாக ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இவங்க வந்து இவங்ககிட்டேருந்து இன்னும் எந்த ஒரு பதிலும் வரல. ப்ளஸ் பதில் வந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலோசனை கூட்டம் நடந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆசிய கோப்பை நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்தியாவில் நடக்காட்டியும் இப்போ போன வருஷம் பாகிஸ்தானில் நடந்தது. ப்ளஸ் இந்த வருஷம் இந்தியாவில் இந்த பிரச்சனையாக நடக்காட்டியும் பதிலாக பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில் நடத்துறதுக்காக கூட வாய்ப்பு இருக்கும், இல்லை துபாயில் கூட நடத்துறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மீட்டிங் நடந்தால் மட்டும்தாங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஆசிய கோப்பை நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் ரசிகர்களிடையே கொஞ்சம் மன வருத்தம் இருக்க தான் செய்யுது. ப்ளஸ் இந்த வருஷம் ஆசிய கோப்பை நடக்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ப்ளஸ் ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இந்தியன் டீமை டெஸ்ட் மேட்சஸ் ஃபார்மேட்லேயே ஐபிஎலுக்கு அப்புறம் டெஸ்ட் ஃபார்மேட்டில் பார்த்துட்டு இருக்கோம். ப்ளஸ் ஓடிஐ ஃபார்மேட்டில் பார்க்கணும்னா இன்னும் 2 மாதத்துக்கு மேலே வெயிட் பண்ணோம். ப்ளஸ் எதாவது பங்களாதேஷ் தொடர்ந்து கேன்சல் ஆயிடுச்சா, ஆசிய கோப்பை தொடரும் கேன்சல் ஆச்சு. நம்ம வந்து டோட்டலாக வந்து 2 மாதம் இந்த ஸ்போர்ட்ஸ் பக்கெட்டே போக முடியாதுங்க ஐயா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருணை காட்டுங்க. அதாவது நக்வி கொஞ்சம் கருணை காட்டினீங்கன்னா இந்த ஆசிய கோப்பை தொடர் நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துக்குவோம். அதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம Shandru Sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிருங்க, பெல் பட்டனையும் அமுத்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பண்ணிருங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் பண்ணலாம். Bye bye friends.